ஹலோங்க, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெக்கினால செகண்ட் டே பேராசைலிங் போயிருந்தோம். நாங்களும் சுஷ்மி ஃபேமிலியும். எங்களுக்கு 9 o'clock இருந்துச்சுங்க. அதாவது டைமிங்கை பொறுத்து டிக்கெட் சேஞ்ச் ஆகும், பர்சனுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இங்கே இருக்கும்போதே ஆன்லைன்லேயே டிக்கெட் எல்லாம் புக் பண்ணியாச்சு. அதாவது 9க்கு வர்றவங்களுக்கு டிக்கெட் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது. ஸோ 9க்கு வந்து போட்டிருந்தோம். அடுத்து 10லேருந்து 10க்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பிரேம் அண்ணா, ஷியாம்லா அவங்க வராங்க. ஷார்ப்பாக 9க்கு தான் வந்தாங்க. வந்ததுக்கப்புறமா நம்மக்கிட்ட கன்சர்ன் சைன்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா இமெயில் அட்ரஸ் எல்லாமே நம்மளோட அட்ரஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா போட்க்கு போயாச்சு. கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. இருந்தாலும் நான் முன்னாடி புக் பண்ணும்போதே என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், இப்போ பயமாக இருக்குது எனக்கு, நான் வந்து எனக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் வந்து ரைடு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவேன்றதுனால நீ அதெல்லாம் பண்ணிடுவ அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு மட்டும்தான் புக் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் ஹர்ஷன்ட்ட வீடியோலாம் காட்டும்போது ஓகே நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அதுக்கப்புறமா ஹர்ஷனுக்கு புக் பண்ணோம். அவன் எப்படி இது பண்ணுறான் அப்படிங்கிறது போயிட்டு வந்ததுக்கப்புறமா தாங்க தெரியும். பட் நல்லா இருந்துச்சு நாங்கள் போயிட்டு வந்தது. எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா எதையுமே வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் அதை சொல்ல முடியாது. எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு மாதிரி புதுசாக இருந்துச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து அதை இது பண்ணுறேன் அப்படிங்கிறனால நல்லாவே இருந்துச்சு. நீங்களும் இதை பாருங்கள்.
ரைட் விடு.
இங்கப்பா. Good morning. Good morning.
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 போ, அங்கே போங்க, அங்கே லாஸ்ட்டில்.
பார்த்துக்கோமா.
இங்கே அந்த ஷூட்டிங் பா. இங்கே பா, இங்கே வா.
லைஃப் ஜாக்கெட் போட்டுங்க. லைஃப் ஜாக்கெட் போட்டு தான் உள்ள இறங்கிங்க.
இருந்தாலும் வச்சுக்கலாமான்னு கேளுங்க.
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம், பேக் இருக்கு, வா.
So much.
இல்லை செல்வா நான் கொடுத்துட்றேன். அங்கே வச்சிருக்கேன்.
இது மார்க் இது பண்ண.
ரெண்டு போடலாமா?
Those are, yeah, largest.
You want to just turn around backwards then.
Blues are mediums. These ones are kind of like medium small.
ஆ, கால் விடு, கால் விடுங்க.
Just put your legs to loop right there, yeah.
கால் அந்த
This one you would use for little man.
That one you
It's going up.
Fantastic.
Hey, Jake, I can go run the.
Chain.
All right, little man, I'll have you come back here with me.
போயிட்டு வந்து போட்டுக்கலாம்.
வெயிட்டா இல்லை.
வெயிட்டாக இருக்கா?
So you face that way. And you want to come up. And you're gonna step this foot.
ஆமாம், போடலாமா கேட்குறீங்க?
கேப்லாம் போட முடியாது.
இவ்வளோ ஃப்ளை பண்ணுங்க. ஆமாம், போடலாமா கேட்குறீங்க?
கேப்லாம் போட முடியாது,
மாட்டேன்.
கண்ணாடி
பறந்து போயிடும்.
சரி
கேப் போடலாம்.
சிவா நான் போட்டு பறந்து போயிடும்.
கேட்டுக்க
இல்லை, பார்ப்போம். சிவா பறக்குதான் பார்ப்போம்.
நீ கையில புடிச்சிக்க.
நான்
அவன் அவனுக்கு காரியம்.
இதெல்லாம் வந்து கட் பண்ணிடு வீடியோவில்,
சிவா கண்ணாடி கேளு.
வாய்ஸை கட் பண்ணிடு. கண்ணாடியா? கண்ணாடி போடலாம்.
விழுந்துச்சுன்னா 8000 சிவா.
சக்ஷி சே ஹாய்.
எது 8000மா?
ஆஷன்
8000 ஜாஸ்தி, $100 அப்படி சொல்லுங்க.
வா.
நான் அம்மூல ஹாய்.
தர்ஷு ஹாய் சொல்லு.
இது
ப்ளீஸ் கோ.
சிவா சிவா அசன்
அசல் போ, அப்பா கூட. அஸ்வின் அங்கிள் டாடி தூங்கிட்டாங்க.
ஆ அசல் அசல் வந்துமா. போயிடும் போவோம். ஆனால் மிடில் யாரு?
வெயிட் பண்ணு தர்ஷு, போக கூடாது போக கூடாது.
வெயிட் பண்ண, வெயிட் பண்ண, அப்பா வா.
அது மேல பயமா இருக்கும் தர்ஷுக்கு, சரியா? மேல பூச்சி இருக்கு.
Come on up, guys. All right, buddy. You're gonna sit right in the middle. Right at his feet. My man, you're gonna come right over here.
உக்காந்துங்க Subbu.
Right down there. You're gonna sit right next to him.
உள்ள போய் உக்காந்துமா.
இவனை புடிச்சுக்கோ.
That better, buddy?
Cheese சொல்லு, சீஸ்.
சிவா உள்ள வரேனா?
காலை
It's all set. It's ready to rock and roll.
Cheese சொல்லு.
This is the best part. I just have to smile though, because this is where everything is. It's a great time.
என்னடா அந்த எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பாத்தியா? எப்படி கீழே பாரு, நம்ம எவ்வளவு தூரத்துல பறக்கிறோம். வா, சூப்பர்ல. பாய் சொல்ல அப்பாக்கு.
பாய்.
வந்து அப்பா இருக்காங்க பக்கத்துல. ஓகே, என்ஜாய் பண்ணுங்க, வியூ பாருங்க, சூப்பரா இருக்கு.
தண்ணி.
எவ்வளவு மேல இருக்கும். நல்லா பயமா இருக்கா சார்? என்ஜாய் பண்றியா? நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கும். இதாங்க மெக்கினா ஐலாண்டு.
அங்க இருக்கா? எவ்வளவு நேரம் மாதிரி போய்?
10 minutes நினைக்கிறேன்.
வாவ்,
வாவ்.
காத்தடிக்குது.
அம்மா பயப்படக்கூடாது.
போல்டா இருக்கணும். எப்படி இருக்கணும்?
நீ பயமா இருக்கு சொன்னல.
ஃபர்ஸ்ட் பயமா இருந்துச்சா? அடுத்து வந்து பயம் குறைஞ்சிருச்சு. வாவ், பாய்.
அந்த அடைக்கு ரொம்ப தூரம், ரொம்ப தூரமா போக போறோம்.
ம்,
ஆ, ஏய், ரொம்ப மேல பறந்துட்டப்போ
அப்படி.
ஆமாம்.
ஹர்ஷன், ரொம்ப மேல வந்துட்ட பாரு.
ஓ my.
Oh my God.
O, அங்க அவங்களுக்கு என்னை கண்ணு தெரியாது.
எங்க பாரு ஹர்ஷா, இங்க பாரு.
சரி
என்னால கண்ணு கூச நான் அப்படி பண்ண
கண் குசுரா? சரி, ஓகேப்பா.
கைய தள்ளாத.
சரி சரி சரி, பயப்படாம போல்டாரு. அம்மா அப்பா ரெண்டு பேரும் இருக்காங்க.
ஊ,
வாவ்,
ரொம்ப மேல வந்துட்டோம். கொஞ்சம் கீழே போனோம். அங்க பாருங்க,
ஐலாண்ட் எங்க இருக்கு?
அந்த இருக்குல்ல, அதான் மெக்கினா ஐலாண்ட்.
ஆ, செம்ம.
ஐலாண்ட் கிட்ட போக போறோமா?
ஆமாப்பா.
ஓ
அங்க போகணும்னா 40 minutes ஆயிடும்.
ஓ.
Wow! Harshan எப்படி இருந்துச்சு?
Hi. Camera கையில் மாட்டிருக்கு. குளிருது அதனால. How is it, Raida? How is it?
Good.
How are you feeling?
இப்பதான் தெரியுது.
Huh? Oh. நான் செக்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் அவுட் நல்லஜா.
It was going like
இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க.
கம்முன்னு
கம்முன்னு சொல்ல.
முடிஞ்சு முடிஞ்சு.
அங்க பாருங்க.
ஆ, மாட்டி.
ஆ, கஷ்டம் தான்.
தண்ணி உட்காரு உட்காரு.
சரி சரி, நேரா உட்காரு. தெரியுமா? தம்பி வேற வரான்ட்டு இருந்தான்.
All right, everybody. Now we come back to the deck. Please start taking life jackets and harnesses off.
okay.
And we're back.
இல்ல, அதான் தள்ளி வச்சாங்க.
அப்ப காத்தடிச்சதும் ஏதோ ஆயி விழுந்துருக்குறாங்க. இல்லாட்டி ட்ரையா தான்.
ஓகே ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஸோ பார்த்துருப்பீங்க எல்லாரும் வந்து எல்லாரோட முகத்தில் இருக்க பயம் வந்து தெரிஞ்சிருக்கும். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அப்புறம் போக போக சரியாயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.